இன்னைக்கு அம்மு வித் Manicka சேனல்ல ரொம்பவே கிறிஸ்பியான ஜவ்வரிசி வடை எப்படி செய்யலாம் அப்படி தாங்க பார்க்க போறோம். இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசியை காலையில ரெண்டு கப் எடுத்து நல்லா நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கிட்டேங்க. கூடவே வந்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சிருக்கேங்க. அது கூடவே நாலு வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். நாலு அஞ்சு பச்சை மிளகாவையும் சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம மிக்சியில போட்டு ஒண்ணுக்கு ரெண்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூடவே பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப இந்த உருளைக்கிழங்கு அரைச்சி வச்ச ஜவ்வரிசி கூடவே வந்துட்டு வெட்டி வச்ச இந்த பொருள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து நம்ம வந்துட்டு பிளண்ட் பண்ணணுங்க. அது கூடவே கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சம் காரத்துக்கு சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு இந்த இடத்துல நீங்க ரெண்டு ஸ்பூன் நான் வந்து அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா பிளண்ட் பண்ணி முடிச்ச பிறகு உங்களுக்கு தண்ணி பதமா தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த அரிசி மாவை நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா பிளண்ட் பண்ணிட்டேங்க. இப்ப கையை நீங்க ஜவ்வரிசி பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கையில ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால எப்பவுமே கையை நல்லா தண்ணியில விட்டு ஒரு தடவை அப்புறமா ஜவ்வரிசி மாவை எடுத்து பாருங்க. இப்ப இது நல்லா கையில வந்துட்டு உங்களுக்கு உருண்டை பிடிக்க வருதான்னு முதல்ல பாத்துக்கோங்க. இப்ப நல்லா உருட்டி கையில வச்சு தட்டி எடுத்து பாருங்க. ஒரு வடை பதத்துக்கு உங்களுக்கு வரணும். அப்படி வருது அப்படின்னா அப்படியே விட்டுடுங்க. இல்ல எனக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி பதமா தெரியுது அப்படின்னா நீங்க இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, அதுல தேவையான அளவு மட்டும் நீங்க சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப நான் இங்க கொஞ்சம் பாதிக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து அதை நான் அப்படியே தூவி விட்டு இப்ப நான் பிளண்ட் பண்றேன் பாருங்களேன். இப்ப வந்துட்டு எனக்கு அந்த அந்த பைண்டிங் வந்து நல்லா வந்திருக்கும். இப்ப நான் அடுப்புல வந்துட்டு வானலை வச்சு எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்றேங்க. இப்ப நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். இப்ப பாருங்களேன், அப்படியே கையில நம்ம உருட்ட உருட்ட அது அழகா வடை பதத்துக்கு இருக்குது. சரிங்களா? இப்ப எண்ணெய் காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப எண்ணெய் சூடானதும் நம்ம வந்துட்டு வடையை ஒண்ணு ஒண்ணா எடுத்து தட்டி போட ஆரம்பிக்கலாம். இந்த ஜவ்வரிசி வடையை பொறுத்த வரைக்கும் நாம கொஞ்சம் மொத்தமா தாங்க போடுவோம். இதை தயவு செய்து ரொம்ப மெல்லிசா போடாதீங்க, ஏன்னா அது அப்புறம் பிரிஞ்சு ஓடிடும். இப்படி ஓரளவுக்கு மொத்தமா போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வருங்க. நீங்க நினைச்சுக்கிறீங்க வேகாம போயிடுமோன்னு, இல்லைங்க, இதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் வேகக்கூடியது. அவ்வளோ கிறிஸ்பியா நமக்கு இந்த வடை வருங்க. பார்த்தா தெரியாது, ஆனா நேர்ல நீங்க அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு நிஜமாவே ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும், ரொம்ப பிடிக்குங்க. சரி, இப்ப நல்லா அந்த வடையை வந்துட்டு முன்னுக்கு பின்ன நம்ம வந்து திருப்பி போட்டுட்டு அதோடைய அந்த வடை பதம் வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த வடையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் ஆகாதுங்க வேகிறதுக்கு. அதை நீங்க எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரத்துல அது அப்படியே தீஞ்சு போயிடும். சரி, இப்ப நான் வடையை அப்படியே எடுத்துட்டு பாருங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குங்க. ருசியான ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா சமைங்க, சமைச்சு குடும்பத்தோட சாப்பிடுங்க.
இந்த வடையை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே எல்லாமே நல்லா வெந்து பார்க்கறதுக்கே ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு வடையாக இருக்குங்க. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம அம்மு வித் Manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.